Trending town நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். இப்போ நம்ம மதுரையில் வந்து புதுசாக ஷியர்வால் டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணுறோம். இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருந்தாங்க. மதுரையில் இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாம தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் உள்ள வாங்க, நான் உங்களுக்கு இந்த போர்ட்ஸ் எல்லாம் என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த போர்டு வந்து ஏபி பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2க்கு 2 சைஸ் பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 2க்கு 2 சைஸும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளேட் சைஸ் வந்து பைட் உங்களுக்கு இந்த சைட்ஸ் வந்து டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும் இந்த இதுல. இந்த மாதிரி நம்ம பிளேட்ஸ் என்ன பண்ணுவோம்னா வச்சு இந்த மாதிரி நம்ம முதல் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஒரு அப்ரூவல் வாங்கி நம்ம சைஸுக்கு வந்து செட் பண்ணிக்குவோம். இதுக்குள்ள காங்கிரீட் போர், அதாவது நம்ம ஜல்லி எல்லாமே மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ள நம்ம அந்த காங்கிரீட்டை கொட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து கியூரிங் ஆகிறதுக்கு ஒரு 10 to 14 days எடுக்கும். அதுக்கப்புறமா நாம இந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணிடலாம், அது நின்றுக்கிறோம். இது 6 இன்ச் திக்னஸ் இருக்கும். இந்த காங்கிரீட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், அதாவது கம்பேரிட்டிவ்லி செங்கலை விட. அதனாலதான் செங்கலே இல்லாம கட்டுற வீடு இது காங்கிரீட்ல பண்றோம். இது வந்து ஜப்பான்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்போர்ட் பண்ணாங்க. எதுக்காகனா நிலநடுக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான். அதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக வந்து கண்டுபிடிச்சாங்க. இது அவ்வளவு ஸ்ட்ரென்த்ல இருக்கும் உங்களுக்கு வந்து. இதை வந்து கோயம்புத்தூர்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபேக்டரி பண்ணியிருக்கோம், வீடு பண்ணியிருக்கோம், ரெசிடென்சியல் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே. இது வந்து புது மெத்தட்னு இல்லை, இது பழைய மெத்தட் தான். இந்தியன் ஸ்டாண்டர்ட் புக்ல பாத்தீங்கன்னா இது ரொம்ப பழைய கான்செப்ட் தான். இது வேர்ல்டு ட்ரேட் சென்டர்னு சொல்லுவாங்க சென்னையில். அதுவே பார்த்தீங்கன்னா இதுல தான் பில்ட் பண்ணது. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸும் இதுல பில்ட் பண்ணியிருக்காங்க. நாம வந்து இப்போ மதுரையில ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு சைட் டு திருமூர்ல போயிட்டு இருக்கு. நீங்க அதை பார்க்கணும்னாலும் இந்த சேனல்லே போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா எங்க நம்பரும் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.